எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் அள்ளித்தரக்கூடிய காலகட்டமா அப்படின்னா, லக்னாதிபதி புத பகவான் எங்கே இருக்கிறார்? லக்னத்துக்கு 4 சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த சுகஸ்தானம் இங்கே வேலை செய்யலை. 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 10ஆம், அதாவது லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானம் மனம் சுகஸ்தானத்தை நோக்கி இருக்கும், ஆனால் வேலை கடுமையாக இருக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிரமத்தை கொடுக்குமானா சிரமமும் இருக்காது, பெரிய வருத்தமும் இருக்காது. அவங்க ஒரு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் மனக்குழப்பத்தில் அடிக்கடி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இந்த சந்திரகேது தொடர்புன்னு சொல்லுவோம். சந்திரகேது தொடர்பு நடக்குது. அப்போ இந்த சந்திரகேது தொடர்பு அவர்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தையும் ஒரு வித தேவையில்லாத ஒரு விரக்தியும் வேதனையும் தரக்கூடிய ஒரு தன்மை. அப்போது இந்த இடத்துல நமக்கு வந்து விரக்தி தான், எல்லாருக்கும் விரக்தி வரணுமா அப்படின்னா ஒரு சிலருக்கு ஒரு சில தன்மைகளில் இருக்கும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கையில் ஃபோன் இல்லை அப்படின்றதுக்காக ஒரு விரக்தியாக இருப்பார். ஒரு சிலர் என்ன பண்ணுவார், சினிமாவுக்கு போக முடியல அது ஒரு விரக்தியாக இருப்பார். இதுக்கும் அதுக்கும் என்டையர் டிஃப்ரெண்ட். ஸோ இந்த விஷயங்களை நம்ம வந்து எதற்காக விரக்தி, ஏன் விரக்தின்னு இல்லை, ஆனால் அந்த விரக்தின்னவோ ஒன்று தான். இவருக்கு ஃபோனுக்காக ஒரு விரக்தி, அவருக்கு சினிமாக்காக ஒரு விரக்தி, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டை தவிர, ஆனால் அந்த விரக்தின்ற ஒரு விஷயம் உண்மையை தரும். அந்த மாதிரி இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சந்திரகேது தொடர்பு இருக்கும். மனோகாரகன் ஒரு சில குழப்பமான ஒரு நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். வாக்குஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார், 9ஆம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். சுக்கிர சனி பகவான் சேர்க்கை இந்த காலகட்டத்தில். அப்போது சனி பகவான் 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போது சனி பகவான் இந்த இடத்துல பலமாக இருக்கிறாரா அப்படின்னா ருணரண சத்துருஸ்தானத்தை இயக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னா மனக்குழப்பங்கள் நீங்கள் எப்போ நீக்கிறீங்களோ அப்போ தெளிவான ஒரு முடிவுகளை எடுப்பீர்கள். சுக்கிரன் ஆட்சி பெறுவதால் அந்த வாக்குச்சாதுரியம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லை. உங்களுக்கு வாக்குச்சாதுரியங்கள் கொஞ்சம் தடைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. வாக்குச்சாதுரியம் நீங்கள் ஒரு சில பரிகாரங்கள்லாம் இம்மிடியட்டாக பண்ணிடணும், டக்கு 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 டக்குன்னு பண்ணிடணும். லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் எப்படி இருக்கிறார்னா, செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாயும் ஆட்சி. அப்போ 8ஆம் இடம் இருந்து திடீர் அதிர்ஷ்டசானம். அப்போது திடீர் அதிர்ஷ்டசானம் மட்டும் இல்லை, பயத்தை தரக்கூடியது. அப்போ அந்த பயம் தரக்கூடியது செவ்வாய் எப்படி இருக்கிறாருன்னா ஒரு விதமான ஒரு பயம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் தரக்கூடியவர். செவ்வாய் ராகு சேர்க்கை நடக்குது. அப்போது இந்த இடத்துல மனக்குழப்பம், சஞ்சலம், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே kanni லக்னக்காரருக்கு kanni ராசிக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, அது இல்லாத பயம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சர்வ வழிபாடை இமிடியேட்டாக போய் பண்ணுங்க. இப்போ இங்கே என்ன பண்ணணும்? சர்வ வழிபாடு ஒன்றும் இல்லை. அரச மரம் ஆலமரத்தடியில் இருக்கிற சர்வங்களை போயிட்டு சாதாரணமாக அவங்களுக்கு சாமியை கும்பிட்டு வாங்க. சர்பத்தையும் விநாயகரையும் சுற்றிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை, மன அமைதியை, சஞ்சலம், அந்த சஞ்சலம், தேவையில்லாத மனக்குழப்பம் இதெல்லாம் நீக்கி மன சாந்தி, நமக்கு தேவையான ஒரு அற்புதமான ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த காலகட்டத்தில் தருவாங்க. முருகருடைய வழிபாடு பண்ணுங்க. யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது உங்களுக்கு குரு பகவான் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை தரும். இதெல்லாம் நீங்கள் திருச்செந்தூர் நான் போயிட்டு தான் பண்ணணுமா? முடிந்தவர்கள் போகட்டும். நான் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மனதாரையே திருச்செந்தூர் முருகா அப்படின்னும் போது முருகா அப்படின்னாவே போதும். ஒரு சிலர் திருச்செந்தூர் மேலே பக்தி இருப்பாங்க, ஒரு சிலர் பழனி மேலே பக்தி இருப்பாங்க, ஒரு சிலர் திருத்தணி மேலே பக்தி இருப்பாங்க, ஒரு சிலர் மயிலம் முருகர் மேலே பக்தி இருப்பாங்க. அப்போது யார் யாருக்கு எந்தெந்த முருகர் அப்படின்றது. ஆனால் இங்கே முருகர் எல்லாம் ஒருத்தர் தான். அவர் இருக்கிற ஸ்தலங்களுக்கு ஒரு சில மகிமைகள் உண்டு. அந்த ஸ்தலம் அப்படின்றது அவர் வீட்டிற்கக்கூடிய ஸ்தலத்தை கொண்டு அவர் எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த முருகர். எல்லா இடத்துலையும் இருக்கிற முருகர் ஒருத்தர் தான். ஆனால் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் தன்னை மாற்றிக்கொள்வார். அருள்பாலிப்பதும் அப்படியே அருள்பாலிப்பார். பழனியில் இருக்கும்போது செவ்வாய் காரகத்துவம் பலமாக வேலை செய்யும். அந்த செவ்வாய் காரகத்துவம் தைரியம், வீரியம், ஆக்ரோஷம் இதெல்லாம் பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. அந்த செவ்வாய் அதிக தைரியம் இருந்தாலும் அது போகும், தைரியமே இல்லைனாலும் தைரியம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு மனக்குழப்பம், சஞ்சலம் இதெல்லாம் ஒரு நிதானமான ஒரு முடிவெடுத்து அவர் தரக்கூடிய ஒரு சூழலை தருவார். ரொம்ப ரொம்ப விசேஷம். இங்கேயும் அங்கேயும் 90 அதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் இருக்கும். நிறைய விஷயங்களை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். திருத்தணி முருகருடைய போனீங்கன்னா அங்கே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். கந்தசுவாமி கோயில் போனீங்கன்னா அங்கே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த மாதிரி முருகர் கோயில், நான் இந்த முருகர் கோயில் போனேன், அந்த முருகர் கோயில் போனேன், வயலூர் முருகர் அங்கே ஒரு விசேஷம் இருக்கும். எல்லா முருகரும் முருகரே, அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த ஸ்தலங்களுக்கு உண்டான மகிமைகள், அந்த ஸ்தலங்களுக்கு உண்டான அதிதேவதைகள், அந்தந்த ஸ்தலத்தில் நீங்கள் எதை வேண்டுறீங்களோ அதை பலத்தை பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் முருகர் சன்னதிக்கு ஒவ்வொரு சன்னதியும் ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். விராலிமலை முருகருக்கு எங்கேயுமே முருகருக்கு சுருட்டு படைக்க மாட்டாங்க. ஆனால் விராலிமலை முருகருக்கு சுருட்டு படைப்பார்கள்.
இதெல்லாம் அந்தந்த ஸ்தலத்துக்கு உண்டான மகிமை. அது ஒரு குன்று, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். ஏன் சொன்னோம்? அந்த முருகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா குன்று மேலே முருகர் மட்டும்தான் இருப்பார், வேறு வீடு கீடு எதுவுமே இருக்காது. அந்த இடத்துல இருக்கிறவர் தான் முருகர். அந்த ஒரு முருகர் கோயில் உச்சியில் இருக்கும். அந்த முருகர் கோயில் மேலே இப்போ மருதமலை இருக்குதுன்னா அந்த மருதமலை மேலே பார்த்தீங்கன்னா அது உச்சி கூட இருக்காது. ஆனால் அந்த மருதமலை மேலேக்கு நீங்கள் போனீங்கன்னா வீடு எதுவுமே வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் அந்த இடத்துல இருக்கும். இப்போ நீங்கள் வயலூர் முருகரும் பழனி முருகரும் பார்த்தீங்கன்னா ஒரு மலை, சின்ன மலை மாதிரி இருக்கும். அந்த மலை மேலே முருகர் உச்சியில் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400, அதாவது 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து முருகர் கோயில் அற்புதமாக அமைஞ்சிருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் முருகருக்கு மட்டும். ஏன்னா அவர் மட்டும் தனிச்சு சிறப்பான ஒரு சூழலில் அமையக்கூடியவராக இருப்பார். இதுதான் அந்த முருகருடைய விசேஷம். அந்த முருகருடைய வழிபாடு உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. இந்த முருகர் வழிபாடு நீங்கள் செய்து முடிச்சுட்டு வரும்பொழுது பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு பலம் பாக்கியம். பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது பெருமாளையும் தாயாரையும் சுதர்சனர் சக்கரத்தாழ்வாரை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு யோக பலனை தரக்கூடியவராக இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் யார்? புத பகவான். எங்கே இருக்கிறார்? 4ல் இருக்கிறார். அப்போ தொழிற்சானம் வேலை செய்யணும். லாபாதிபதியாக வரக்கூடியவர் யார்? சந்திர பகவான். அவர் கேதுவோட பிடியில் இருக்கிறார். அப்போது லாபங்கள் வருதா வரலையா? நமக்கு நினைச்ச லாபங்கள் அங்கே இல்லை. அப்போ மனக்குழப்பம், சஞ்சலம், தேவையில்லாத. சூரிய பகவான் அதாவது லக்னாதிபதியிடம் தொழிற்சானாதிபதியாகடும் 12ஆம் அதிபதி இணைவதால் விரயங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. அப்போ லக்னாதிபதிக்கு விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை. இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும், நம்ம சுபமாக சுபிட்சமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா வேறு எதுவும் இல்லை, முருகருடைய வழிபாடும். அப்போ திருச்செந்தூர் முருகரை மனசார வேண்டிக்குங்க. திருச்செந்தூர் முருகரை வழிபட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகர் ஒரு வயது வழிபட்டுட்டு அதே போல் வைத்தியநாத சுவாமி, நீங்கள் வைத்தியநாத அதாவது வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிற முருகரை நீங்கள் கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். அப்படியே பெருமாளை கும்பிட்டு வாங்க, சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியதாக, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய மாதமாக அமையும்.